வணக்கம் நண்பா, LIJIN kanyakumari பேசுகிறேன். இந்த வருஷத்தோட அக்னிவீர் அப்ளிகேஷன் நாளையிலேருந்து, அதாவது பிப்ரவரி 13, 2024லேருந்து நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நிறைய நண்பர்களுக்கு என்ன டவுட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்னிவீரோட சிலபஸ் என்னவா இருக்கும் அப்படின்றதான். ஸோ இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்ல போகிறேன். டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 100 மார்க்குக்கான எக்ஸாம் நடக்கும். 50 கொஸ்டின் வரும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 2 மார்க் அப்படின்னு பார்க்கும்போது 100 மார்க். சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ் 15 கொஸ்டின் இன்ட்டு 2 30 மார்க்குக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ் 15 கொஸ்டின் இன்ட்டு 2 mark 30 மார்க்குக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் 15 கொஸ்டின் இன்ட்டு 2 மார்க்கு 30 மார்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ரீசனிங் 5 கொஸ்டின் இன்ட்டு 2 10 மார்க்குக்கு வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 100 மார்க்குக்கான எக்ஸாம் இருக்கும். இதில் மைனஸ் மார்க் இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. 0.5 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்காக இருக்கும். ஸோ இன்னும் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதோட பதிலான வீடியோ வந்து நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.